நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதான் நம்ம தொடர்ந்து நம்ம பணியை செய்கிறதுக்கு உற்சாகப்படுத்துறது. நாம் நேற்று ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம், தலைப்புச் செய்திகள்னால் என்னன்ட்டு. பத்து நாளைக்கு முன்னால் வந்து பார்க்க வேண்டிய பிரதமர் வந்து முத நாளே போய் பார்க்க வேண்டிய பிரதமரும் பத்து நாள் கழித்து போகிறாரு, பார்க்க போகிறாருங்கிறத தலைப்புச் செய்தியாக போட்டிருந்தாங்க. அதை நம்ம போட்டிருந்தோம். ஒரு தலைப்புச் செய்தின்னா வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும், ஒரு நெஞ்ச தொடுற மாதிரி இருக்கணும், ஒரு உடனுக்குடன் அந்த செய்தி கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இருபத்தி மூணாம் புலிகேசியில் வந்து ம ஒரு மந்திரி, வடிவேலோட மந்திரி வந்து ஒரு மாதம் நடந்து முடிஞ்ச செய்தியை வந்து லேட்டாக வந்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு லேட்டாக போன பிரதமருக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸை போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கும் அதே மாதிரி தான் தலைப்புச் செய்தியாக வர வேண்டியது அது. ஆனால் வந்து அது கடைசி செய்தியாக வந்திருக்கு. ஆனால் செய்தி முக்கியமான செய்தி தான். இப்போ தலைப்புச் செய்தியாக வர வேண்டியது இப்போ கடைசி செய்தியாக வந்திருக்கு. இந்திய குடியுரிமையை துறக்கும் இந்திய வம்சாவளியினர் வந்து இந்தியர்கள், அது வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்குது லட்சத்தில். இவங்க வந்து நாடு ஒளிகிறது மிளிர்கிறது, இங்கே அப்படியே தே பாலும் தேனும் ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரெண்டு சாய்ஸில் எதுன்னு கேட்டால் அவங்க ஃபாரினை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க இந்தியர்கள். ஏன்னா அங்கே தான் நல்ல கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே அங்கே நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி காலி பண்ணி போகிறாங்க. அது எத்தனை பேர் எப்படி காலி பண்ணியிருக்கா போகிறாங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்து பதினேழு பேர். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து எண்பத்தைந்தாயிரத்தி இரநூத்தம்பதாறு எம் இரநூத்தி ஐம்பத்தாறு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு லட்சத்தி அறுபது அறுபத்தி மூணாயிரத்து முந்நூற்றி எழுபது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரத்து அறநூற்றி இரு இருபது பேர். போன வருஷம் வந்து ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்து இரநூத்தி பத்தொம்போது பேர். இப்படி வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகி தான் போயிட்டுருக்கு. இது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு பாருங்கள். ஆபத்துன்னு இல்லை, இது வந்து நிதர்சனம் தான் உண்மை. இருக்கப்பட்டவன் ஓடி போயிடுறான் அந்த பக்கத்தில், நம்மெல்லாம் இங்கே தான் கிடந்து பிறண்டு உருண்டு இருக்கணும். அதனால் வந்து திரும்பவும் நேற்று போட்ட அந்த ஷார்ட்ஸு தான் நினைவு கூர்றேன். கொஞ்சம் பத்திரிகையெல்லாம் கொஞ்சம் பத்திரிகை தர்மத்தோடு அதை எதை தலைப்புச் செய்தியாக போடணுமோ அதை போடுங்க. அப்போ தான் மக்களுக்கும் விழிப்புணர்வு வரும். அதை படிக்கிற ஆட்சியாளர்கள் கூட சில பேர் பார்ப்பாங்க, அந்த கட்சிக்காரங்கெல்லாம் பார்ப்பாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, என்ன என்ன காரணம் அப்படிங்கிறது உண்மை நிலையும் தெரியும்.